ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ குருப்யோ நமக. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது என்னுடைய 99வது பதிவு. அதில் பெரியவா அவருடைய ஆச்சாரியர் ஆதிசங்கர பகவத் பாதாள் எப்படி ஒரு ஏழை குடும்பத்திற்கு தாயார் மகாலட்சுமி மூலமாக அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத தெய்வத்தின் குரல் பகுதி 1ல் விவரமாக சொல்லியிருந்தார். இப்போ நாம் பார்க்க போகிறது பெரியவா ஆசீர்வாதத்தோடு அமைந்த என்னுடைய 100வது பதிவு, அதாவது 100th episode. இதில் நம்ம பெரியவாளுடைய பூர்வாசிரம குடும்பம் எப்படி ஆச்சாரியருடன் நேரடியாக சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு பெரியவாளை பற்றினது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம் சங்கர குருவே சரணம் சரணம் மங்களதாயக சரணம் சரணம் சிவரூபே மம சரணம் சரணம் சக்திரூபே மம சரணம் சரணம் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம். இந்த பாட்டில் பெரியவாளையே சங்கரனாகவும் சக்தியாகவும் விஷ்ணுவாகவும் லக்ஷ்மியாகவும் பிரம்மாவாகவும் சரஸ்வதியாகவும் மேலும் கணபதியாகவும் முருகனாகவும் சூரியனாகவும் சக்கரமாகவும் பாவிச்சு பாடப்படுறது. இதற்கும் ஆச்சாரிய பகவத் பாதாளுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. எப்படி? ஆதிசங்கரர் வகுத்து தந்த ஷண் மத கோட்பாடு பெரியவாளின் குடும்பத்தில் தற்செயலாகவே அமைந்து விட்டதை பெயர்கள் புலப்படுத்தும். இது தெய்வாதீனமாக அமைந்த அதிசய ஒற்றுமையாகும். சுவாரஸ்யமான பல உதாரணங்கள் கொடுத்து பெரியவாளின் வரலாற்று சம்பவங்களை எழுதினது தெய்வத்திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். அவர் சொல்றார், 13 வயதில் துறவு மேற்கொண்டதில் இருந்து 87 ஆண்டு கால சந்நியாச வாழ்வை வாழ்ந்த அந்த மகான், அதாவது 100 வயசு பெரியவா இருந்தது. அந்த மகான் இந்த பாரத பூமியில் செல்லாத இடமில்லை. அவர் கால் படாத மாநிலம் என்று ஒன்றை கூட சொல்ல முடியாது. ஆதிசங்கரின் அடியொற்றி அத்வைத்த கருத்துக்களோடு அவர் மேற்கொண்ட யாத்திரைகள், அதில் அவருக்கு கிடைத்த அனுபவங்கள், அப்போதெல்லாம் அவர் ஆற்றிய பேருரைகள், அதில் நாம் தெரிந்து தெளிய மின்னிடும் கருத்துக்கள் என்று அவர் வாழ்வே ஒரு இறை கொடை. அவர் இறைவன் ஒருவனே என்ற கருத்தை வழிமொழிந்த ஓர் அத்வைத்தியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒருவன்தான் நாம் உணர்கிற பலவாக இருக்கிறான் என்பதை அவர் நமக்கெல்லாம் உணர்த்திய விதம் அற்புதமானது. பெரியவாளின் பின்புலம் இந்து மரபாக இருக்கலாம். ஆனால் அவரை மதம் கடந்து மற்ற மதத்தவர்களும் நேசித்தார்கள், பூஜித்தார்கள். கடவுள் இல்லை என்னும் நாத்திகர்கள் கூட பெரியவரின் தவத்தையும் அவர் கருணையையும் கண்டு வியந்தார்கள். கடந்த நூற்றாண்டு மனிதரில் ஒரு மகாத்மா காந்தியை நமக்கு தந்தது. கவிஞர்களில் ஒரு பாரதி கிடைத்தார். அதுபோல ஓவியத்துக்கு ஒரு ரவிவர்மா, இசைக்கு ஒரு MS Subbulakshmi, சமூக சேவைக்கு அன்னை தெரசா என்று கடந்த நூற்றாண்டு பல மனிதர்களை நமக்கு தந்தது. அது ஆன்மீகத்துக்கும் சந்நியாசத்துக்கும் இலக்கணமாக தந்தது பெரியவாளைத்தான். பெரியவா பிறந்த இடம் விழுப்புரம். விழுப்பங்கள் நிறைந்த புறம் என்பதே விழுப்புரம் என்பதாக கூறுவர். விழுப்பம் என்றால் உயர்வு, உன்னதம், தூய்மை, மேன்மை என்று பல பொருள்கள் தரும் ஒரு சொல்லாகும். திருவள்ளுவர் கூட இச்சொல்லை பயன்படுத்தி குறள் ஒன்றை படைத்துள்ளார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார் வள்ளுவர். அவர் கூற்றுப்படி இங்கே விழுப்பம் என்னும் சொல்லுக்கு மேன்மை என்பது பொருளாகும். அந்த பொருள்படி பார்த்தால் விழுப்புரம் என்னும் பெயர் மேன்மைகளை தரும் இடம் என்றாகிறது. அது உண்மை என்பது போல நம் பெரியவாளும் விழுப்புரத்தில் பிறந்தார். பெரியவாளின் பெற்றோர் பெயர் சுப்பிரமணிய சாஸ்திரி, தாயார் மகாலட்சுமி அம்மாள். 1894 மே மாதம் 20ஆம் தேதி அனுஷ நட்சத்திரத்தில் பிரதமை திதியில் பிறந்த பெரியவா தன் பெற்றோருக்கு இரண்டாவது மகன். இவருக்கு முன் பிறந்தவர் பெயர் கணபதி. எனவே இவருக்கு பெற்றோர் சுவாமிநாதன் என்ற பெயரை வைத்தனர். பெரியவாளுக்கு பின்னர் ஒரு பெண்ணும் அதற்கு பின்னர் 3 ஆண் குழந்தைகளும் உண்டு. ஆக பெரியவாளின் பெற்றோருக்கு மொத்தம் 6 பிள்ளைகள்.
அவர்கள் பெயர்களை வரிசைப்படுத்தினால் அதில் ஓர் அபூர்வ உண்மை ஒற்றுமை தெரியும். முதலாமவர் கணபதி, அடுத்து நம் பெரியவா சுவாமிநாதன், மூன்றாவதாக லலிதாம்பாள், நான்காவதாக சாம்பமூர்த்தி, ஐந்தாவதாக சதாசிவம், ஆறாவது கிருஷ்ணமூர்த்தி. இந்த பெயர்களே நம் இந்த மரபில் ஆதிசங்கரர் வகுத்து தந்த 6 விதமான வழிமுறைகளை கொண்டிருப்பது புலனாகும். ஒன்றாகிய இறைவனை இந்த 6 வழிகளில் எந்த ஒன்றில் சென்றாலும் அடையலாம் என்பதே ஆதிசங்கரர் வகுத்து தந்த ஷண்மத கோட்பாடு ஆகும். அந்த கோட்பாடு பெரியவாளின் குடும்பத்தில் தற்செயலாகவே அமைந்து விட்டதை பெயர்கள் புலப்படுத்தும். கணபதி காணபத்தியம் என்னும் வழிமுறையாகவும், சுவாமிநாதன் கௌமாரம் என்னும் வழிமுறையையும், லலிதா சாக்த வழிமுறையையும், சாம்பமூர்த்தி சௌரம் என்னும் ஆரிய வழிபாட்டையும், சதாசிவம் சைவ நெறிமுறைகளையும், கிருஷ்ணமூர்த்தி வைணவ நெறிமுறைகளையும் நமக்கு உணர்த்துகிறது. இது தெய்வாதீனமாக அமைந்த அதிசய ஒற்றுமையாகும். இதோட இந்த பகுதியில் இன்னொரு சின்ன மகா பெரியவா நடத்தின அற்புதத்தையும் நம்ம கேட்க போகிறோம். மேலே நம்ம பெரியவாளுக்கு யானை முக விநாயகருக்கும் எப்பேற்பட்ட தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத எடுத்து காட்டுற ஒரு கதை. அதோட இந்த என்னுடைய 100வது பதிவை நிறைவு செய்வதே ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். இதோ நம்ம விநாயகர் எப்படி பெரியவாளோட அருள் கடாட்சத்தை காமிச்சார் என்பதை பார்க்கலாமா? பெரியவாளோட கூடவே இருந்து பல அற்புதங்களையும் அனுபவங்களையும் நேரிடையாக பெற்ற ஒரு ஆப்த பக்தர், சங்கர பக்த ஜனசபா செயலர் திரு ஜி வைத்தியநாதன் அவர்கள் எழுதினது. ஒரு முறை பெரியவா தேனம்பாக்கத்தில் தங்கி இருக்கிறதுன்னு தீர்மானமாச்சு. அப்படி ஆன உடனே அவர் அங்கே வாசம் பண்ணுறதுக்கு ஓரளவு தான் வசதி செஞ்சு கொடுக்க முடியும்னு ரொம்ப கவலையாக இருந்தது. ஆனால் பெரியவா அதை பற்றிலாம் கவலைப்படலை. அவர் வசதி பற்றியெல்லாம் என்றைக்கும் லட்சியம் பண்ணினதே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாயங்கால வேளையில் பெருசாக பட்டாசெல்லாம் வெடிக்கிற சத்தம் கேட்டுது.
பெரியவா உடனே, என்ன பட்டாசு சத்தம் எல்லாம் பலமாக கேட்குறது, எங்கே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறா, எந்த கோவிலிருந்து ஊர்வலம் கிளம்புறது அப்படின்னு எங்களிடம் விசாரித்தார். காஞ்சி காமாட்சி அம்மன் திருவீதி உலா முடிஞ்சு திரும்ப வந்துட்டுருக்கா, அதைத்தான் பட்டாசு வெடித்து கொண்டாடி சம்பிரதாயமாக நடத்தின்ருக்கா என்று நாங்கள் விசாரித்து தெரிந்து கொண்ட செய்தியை பெரியவா கிட்ட சொன்னோம். அதை கேட்டதும் பெரியவாளுக்கு இருப்பே கொள்ளலை. அம்பாள் காமாட்சியை எப்படியாவது தரிசனம் பண்ணணும்னு என்கிற ஆசை அவருக்கு வந்துட்டது. பெரியவா நடந்து காஞ்சிபுரம் போய் சேர்றதுக்குள்ள திருவீதி உலா முடிஞ்சு அம்பாள் கோவிலுக்கு திரும்பி இருப்பாளேன்னு நினச்சுண்டே அதையே பெரியவாளிடம் தெரிவித்தோம். அதனால் நாம் இனிமே நடந்து போய் பிரயோஜனம் இல்லையே பெரியவா என்று நாங்கள் சொன்னது அவருக்கு கேட்க கஷ்டமாக இருந்தது. அன்னைக்கு எப்படியாவது அம்பாள் காமாட்சியை தரிசனம் பண்ணி விடுவது என்று தீர்மானமாக இருந்த பெரியவா காஞ்சிபுரம் போய் சேர்வதற்குள்ள ஊர்வலம் முடிஞ்சிடும் என்பதை பொருட்படுத்தலை. ரொம்பவும் பிடிவாதமாக இருந்தார். மடத்து சிஷ்யர்கள் எத்தனை சொல்லியும் அவர் கேட்குற மாதிரி இல்லை, போய்த்தான் தீருவது என்று நிச்சயம் பண்ணிவிட்ட மாதிரி இருந்தது. பெரியவா வெளியில் வந்து நின்னார். ஆனால் உடனே கிளம்பிடலை. நேராக அங்கே இருந்த விநாயகர் சன்னதிக்கு போனார். சன்னதியில் இருந்த பிள்ளையாரிடம் காது கிட்ட போய் என்னமோ ரகசியம் பேசுகிற மாதிரி இருந்தது. புறப்படுறதுக்கு முன்னால் கணேசரிடம் பிரார்த்தனை செய்கிறாராக்கும் என்று நினைத்தோம். விநாயகரிடம் அனுமதி வாங்கியவர் மளமளவென்று காஞ்சியை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டார். சிப்பந்திகள் சிலர் அவர் கூடவே தொடர்ந்து ஓடினார்கள். பெரியவா நடையே ஓட்டம் மாதிரி தான் இருக்கும். அந்த வேகத்துக்கு சாதாரணமாக யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. அப்படியே காஞ்சியை அடைந்த போது எல்லாருக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். அம்பாள் காமாட்சி இடத்தை விட்டு அசையாம, உண்மையை சொல்லப்போனா ஓர் அங்குலம் கூட நகராம அப்படியே அங்கேயே இருந்தாள். பெரியவா வந்து தரிசனம் பண்ணும் வரை அம்பாள் காத்து கொண்டிருந்த மாதிரி இருந்தது. மடத்து சிஷ்யர்களுக்கு ஆச்சரியம் தாங்கல்ல. எதனால் அம்பாள் ஊர்வலம் நகராம அப்படியே நின்றுட்டது என்று விசாரித்தார்கள். கோயிலில் பூஜை செய்கிறவர் உடனே முன்னால் வந்து, வெடிகள் வெடிச்சு முடிச்சதும் ஊர்வலத்துக்கு தலைமை தாங்குற மாதிரி நிற்கிற யானை என்ன பண்ணியும் அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட அசையலை. அதை அதட்டி மிரட்டி விரட்ட பார்த்தால் கோபத்தை காண்பிச்சது. எதுவும் இசகு பிசகா நடந்துடக்கூடாதே.
சும்மா இருந்துட்டோம். ஆனால் ஊர்வலம் நகராமல் அப்படியே இருக்கிற போது யானையும் சாதுவாக சும்மா இருந்தது தான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னார். இது என்னடா இந்த யானை இப்படி வினோதமாக நடந்துக்கிறதேன்னு ஒரேடியாக குழம்பி போயிருந்தோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் பெரியவா வந்து காமாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணி முடிஞ்சதும் அவருக்கு சொல்ல முடியாத திருப்தி, சந்தோஷமாக இருந்தார். யானைக்கிட்ட போய் செல்லமாக அதை தட்டி கொடுத்தார். உடனே யானை ஏதோ அவரோட உத்தரவுக்கு காத்திருந்த மாதிரி மேலே நடக்க தொடங்கியது. தேனம்பாக்கத்தில் புறப்படுகிற போது விநாயகர் காதில் பெரியவா என்னவோ சொன்னாரே, அதன் அர்த்தம் இப்போதான் புரிஞ்சது. அன்னைக்கு பெரியவா அடைஞ்ச சந்தோஷத்தை விட எங்களுக்கு கிடைச்ச திருப்தியும் பாக்கியமும் இருக்கே, அது என்றைக்குமே மறக்கவே முடியாது. இப்படியா பெரியவாளுக்கும் காணாபத்திய கணபதிக்குமான தொடர்பு தெரிஞ்சதில்லையா? காமகோடி தரிசனம் காணக்கான புண்ணியம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷமாக என்னுடைய இந்த பதிவுகளை கேட்டு, அதாவது என்னோட பாட்காஸ்ட்டை கேட்டு எனக்கு ஆதரவு தருகிற அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த என் சிறிய தொண்டு மேலும் வெற்றிகரமாக தொடர பெரியவாளை பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.